Hello viewers, Mahanadhi new promo. Kaveri கன்சீவாக இருப்பாங்கன்னு விஜய் நினச்சிருப்பாங்க. அப்புறம் கங்கான்னு தெரிஞ்ச உடனே விஜய் வந்து ஃபீல் ஆயிடுறாங்க. ச்சே, நீ கூட கன்சீவாக இருக்கேன்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் காவேரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ச்சே, விஜய் கிட்ட நான் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த இப்படி மறைச்சிட்டேனே, ஏன்னா அவர் பல கனவுகளோட பல ஆசைகளோடு இருக்காங்க. விஜய் நான் மன்னிச்சிடுங்க, வேறு வழி இல்லாத நான் உங்க கூட பொய் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சுன்றாங்க. நான் கன்சீவாக இருக்கிற விஷயத்த சொல்லணுன்ட்டு ஆசையாக தான் இருக்கேன், ஆனால் என்ன பண்ணுறது, என்னுடைய இக்கட்டான சூழ்நிலை சொல்ல முடியாத போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கங்காவை குமரன் தாங்க தாங்கன்னு பார்த்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது காவேரி வந்து விஜய் நம்மளை இப்படி தானே பார்த்துப்பாருன்ட்டு எல்லா இன்சிடென்ட்டுமே நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, சொல்ல முடியாது, இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டோம். இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அவசரப்பட்டு எந்த பிரச்சனைகளுமே நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்றாங்க. நேரம் வரும்போது எதுவாக இருந்தாலும் நம்ம விஜய் கிட்ட சொல்லிக்கலான்றாங்க. ஏன்னா சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் தேவையில்லாத பிரச்சனை வந்துடும், அக்காவுடைய வாழ்க்கையுமே அது பாதிக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க காவேரி. இங்கே குமரன் கங்காவுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அது இதுன்னு கொடுக்குறது, வீட்டில் இருக்கவங்க எல்லாமே வந்து கங்காவை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. காவேரிக்கு அதிகமான வேலைகளை கொடுக்குறாங்க. அந்த வேலையில செஞ்ச காவேரி ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.